சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிந்தை அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம வந்து இந்த வேத தியானத்தை வந்து நம்ம பண்ணுறோம். ஆதியாகமம் 16வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 8வது வசனம், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்ச பகுதி. அந்த சாராள் வந்து தன்னுடைய கணவருக்கு ஆகாரை திருமணம் முடிச்சு பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து கர்ப்பவதி ஆனோடனே சாராளை அற்பமாக நினைக்கிறாங்க. அதனால் சாராள் வந்து கடினமாக நடத்துனதுனால அந்த இடத்த விட்டு ஓடி போகிறாங்க. ஓடி போகும்போது தேவதூதனானவர் வந்து சந்தித்து ஆகார்கிட்ட பேசின வசனங்கள் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா எதுக்கு அந்த அம்மா ஓடி போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஐயோ இப்படி இந்த அம்மா நம்மளை கொடுமைப்படுத்துதே. நம்ம பொதுவாக மாமியார் கொடுமைப்படுத்துனாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், கணவர்கிட்ட போய் பாருங்க உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஆகாரால் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா கொடுமைப்படுத்துறது தன் கணவருடைய இன்னொரு மனைவி. அதனால் இன்னொன்று என்னென்னா, இவங்க அடிமையாக இருந்து தான் மனைவியாக இருக்காங்க. ஆனாலும் மனைவிக்கான ஸ்தானத்திற்குரிய உரிமை அவங்களுக்கு கிடையாது. அதனால் அவங்களுடைய அந்த பயத்தை, அவங்களுடைய அந்த வேதனையை, வலியை யார்கிட்டையுமே சொல்ல முடியல. ஆனால் நாளுக்கு நாள் சாராளுடைய அந்த கடினமான தன்மை அதிகமாக இருந்ததுனால அந்த பொண்ணு என்ன செய்கிறா, இப்படி நம்ம வாழ்ந்தால் எப்படி ஆகும் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போகிறா. ஓடி போயிட்டா அப்படின்னா இனி அந்த அந்த வீட்டை விட்டே ஓடி போயிட்டா இல்லையா. ஆனால் தேவதூதரானவர் சந்தித்து ஆகார்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே அப்படின்னு தான் சொல்கிறார். ஓடி போயிட்டா இல்லையா, இனி அந்த வீடே வேண்டான்ட்டு தானே ஆகார் வந்து ஓடி போகிறா. அப்போ அவளை ஆகாரேன்னு தானே கூப்பிடணும், ஏன் சாராளின் அடிமை பெண்ணாகி ஆகாரேன்னு கூப்பிடணும்? ஏன்னா அந்த பொண்ணு ஓடி தான் போயிருக்காளே ஒழிய அவளுக்குள்ளே இருக்கிற பயமோ அந்த அந்த கலக்கமோ அந்த வெறுமையோ அவள் வாழ்க்கையை விட்டு போக போகிறதில்ல. இப்போ ஒரு ஏமாற்றம், அந்த பொண்ணு மனசில் ஒரு ஏமாற்றம் இருக்குல்ல, என் கணவர்கிட்டையும் என்னால் போய் பேச முடியல, என் நாச்சியார் யார் என்னை திருமணம் முடித்து வைத்தாங்களோ அவங்களும் எனக்கு ஆதரவாக இல்லை, நான் அடிமை பெண், எனக்குன்னு சொல்லிக்கொள்ள ஒருத்தருமே இல்லை, அந்த ஒரு வெறுமை இருக்குல்ல, அது என்றைக்குமே அவளை விட்டு போகாது. அதனால தான் சாராயின் உனக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப்போடையே அவர் பேசுகிறாரு, சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே அப்படின்ட்டு. நம்மளும் லைஃப்பில் எத்தனையோ காரியத்திற்காக ஓடுவோம் இல்லையா. ஐயோ அவங்க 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 இந்த கல்யாண வீட்டுக்கு போனால் யாராவது என்னை பார்த்து இன்னுமா இன்னுமா உனக்கு பிள்ளை இல்லைன்னு கேட்டுருவாங்களோ, படித்து முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு இன்னும் வேலைக்கு போகலையான்னு கேட்டுருவாங்களோ, என்னம்மா இத்தனை வயசாச்சு கல்யாணம் ஆகலையான்னு கேட்டுருவாங்களோ, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்ம சிலரை ஃபேஸ் பண்ண பயப்படுவோம் பார்த்தீங்களா? பயந்து ஓடுவோம். ஃபஸ்ட்டு ஒருத்தருக்காக ஃபேஸ் பண்ணி ஓடுவோம். அப்புறம் இப்படி ஒவ்வொருத்தருக்கா நம்ம சூழ்நிலை மாறலை அப்படின்னோடனே ஒவ்வொருத்தருக்காக பார்த்து பயந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் ஓடுவோம் இல்லையா? அப்படி ஓடி போகிறதுனால ஒரு நாளும் இந்த பிரச்சனைக்கு முடிவு வரப்போகிறது இல்லை. நீங்கள் எவ்வளோ உபவாசம் இருந்து ஜெபிங்க, எவ்வளவு தான் நீங்கள் வந்து கர்த்தர்ட்ட போராடுங்க, நீங்கள் அந்த போராட்ட களத்திற்கு போகாத வரைக்கும் நமக்கு ஜெயம் இல்லை. இந்த ஆகாரை குறித்து வாசிக்கும்போது கர்த்தரை தான் கற்றுக் கொடுத்தார். நீ ஒரு தப்பு பண்ணிட்ட ஆகார், நீ வந்து நாச்சியாரை அற்பமாக நினச்சிருக்க கூடாது. ஒருவேளை சரி அந்த அம்மா கொடுமையாக நடத்த ஆரம்பிக்கும் போது ஆகாரே என்ன செஞ்சிருக்கிறார், ரியலைஸ் பண்ணியிருக்கலாம், நான் அப்படி பண்ணியிருந்திருக்க கூடாது அப்படின்ட்டு. ஆனாலும் அவங்க மனம் மாறினதையோ அவங்க திருந்தினதையோ எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொன்னாலும் யார் தான் அங்கே கேட்க முடியும்? அதனால் அந்த பொண்ணு வந்து ஓடி போகிறா. இப்படி நம்மளுக்குள்ள எவ்வளவுதான் நியாயமான காரியங்கள் ஆயிரம் இருந்தாலும் நம்ம ஓடி போகிற வரைக்கும் நம்மளுடைய சூழ்நிலை நம்மளை துரத்திக்கிட்டே தான் வரும். எப்போ ஓடி போனாலும் நம்ம சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே தான். கேள்வி கேட்கிறதற்கு பதில் சொல்லாமல் ஓடி போகிற ஒரு பிள்ளையாகத்தான் நம்ம காணப்படுவோம். ஆனால் இதே ஆகார கர்த்தர் தேற்றி என்ன செய்கிறார், நீ திரும்ப உன் நாச்சியார் அண்டைக்கே போன்னு அனுப்பிச்சி விட்றார். ஓடிப்போன வீட்டுக்கு திரும்ப போகிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்தை தேவன் கொடுத்து நீ போய் ஃபேஸ் பண்ணுங்கிறார். எப்போதுமே ஃபேஸ் பண்ணுறது லேசான காரியமே கிடையாது. அது வந்து யாருக்குமே லேசான காரியம் கிடையாது. ஒருத்தங்களை ஃபேஸ் பண்ணணும், அதுவும் இப்படிலாம் கேட்பாங்கன்னு தெரிஞ்சும் நம்மளை குறைவாக பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சும் ஒருத்தங்களை ஃபேஸ் பண்ணுறது சாதாரணமான சின்ன விஷயமே கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற நீ ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, ஒரு நாள் ஆபிரகாமே என்ன செய்கிறாரு, ஆகார அந்த இடத்துல இருந்து அனுப்பிச்சி விடுறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 21வது அதிகாரம் 17வது வசனம், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே அப்படின்னு தூதன் சொல்லுகிறார். இப்போவும் ஆகார் தான், இப்போவும் அடிமைத்தனத்தில், அதாவது அந்த வீட்டில இருந்து வந்தவங்க தான். ஆனால் இப்போ முழுமையாக விடுதலை பெற்று வந்தவங்க. அவங்க திரும்பி அந்த இடத்துக்கு போகணும், இல்லை என்னைக்காவது சாராளை சந்திச்சாலும் இனி ஆகார் என்ன செய்ய முடியாது, அதற்காக பயப்படவோ வருத்தவோ பட வேண்டாத அளவுக்கு அவங்கள இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி தேவன் வெளியே அனுப்புகிறார். அப்போ நாமளும் நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி நம்ம வெற்றி எடுக்காத வர அந்த பிரச்சனை நம்மளை விட்டு போக போகிறதில்ல, நம்ம மேலே இருக்கிற மார்க்கிங் பெயர் நம்மளை விட்டு நீங்க போகிறதில்ல. நம்ம தொடர்ந்து அதில் தான் பிரயாணிக்க போகிறோம். அப்போ நம்ம சிந்தையை வந்து என்ன செய்யணும், பழகிட்டு வைக்கணும். ஆமாம், என்கிட்ட கேட்பாங்க, அவங்க கேட்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும், எனக்கு வலிக்கும். ஆனாலும் கர்த்தர் இதற்கேற்ற பதிலை சொல்ல தேவன் எனக்கு ஒரு நாள் வைத்திருக்கிறார். எனக்கு கர்த்தர் நியமித்த நாளுன்னு ஒரு நாள் இருக்குது. அந்த நாள் அன்னைக்கு நான் வந்து பதில் சொல்லுவேன். நீங்கள் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக கூட இருங்க, ஆனால் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது தான் கர்த்தர் உங்கள் மூலமாக நீங்கள் யாருக்கெல்லாம் பயந்தீங்களோ அவங்க முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க தேவன் கிருபை பண்ணுவார். நீங்கள் நம்மளுடைய தாவீதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோலியாத்தை ஃபேஸ் பண்ணும்போது தான் தாவீதுக்குள்ளே இருந்த தேவ பலனை தேவன் மொத்த பெலிஸ்தரும் பார்க்குறாங்க, மொத்த இஸ்ரவேலரும் பார்க்குறாங்க. எல்லார் முன்பாக தேவன் தாவீதை அப்படி உயர்த்தினார். அண்ணன் என்ன நீ ஆடை விட்டுட்டு வந்திருக்க, ஓடிப்போன்னு சத்தம் போடுறான் எல்லார் முன்னாடியும். அவனுக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தான். எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பா சொன்னாங்கன்னு கீழ்ப்படிந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தவனை பார்த்து, இப்போ இது என்ன இங்கே இருக்கேன்னு அற்பமாக அசட்டையாக அண்ணன் பேசுகிறான். ராஜா சொல்கிறான், நீ சின்ன பிள்ளைப்பா, உன்னை நான் அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறான். இப்படி குறைவாக பார்க்கப்பட்ட தாவீது யுத்த களத்துக்கு போகும்போது தான் அவனுக்குள்ள தேவன் எப்படிப்பட்ட பலத்தை வைத்திருக்கிறாருங்கிறத வெளிக்காட்டினார். அது போல நம்ம குறைவுள்ளவங்க தான், நம்ம பலவீனர்கள் தான். ஆனால் நம்ம ஒரு யுத்த களத்துக்கு போகாத வரைக்கும் நமக்கு ஜெயம் இல்லை. நம்ம சிந்தை எப்போதுமே என்ன செய்யும், கம்ஃபர்ட்டை தான் தேடும். ஐயோ நான் அவமானப்பட்டுறக்கூடாது, ஐயோ நான் அசிங்கப்பட்டுறக்கூடாது, ஐயோ அவங்க பேசினா வலிக்கும், அவங்க பேசினா ரொம்ப காயப்படுத்துவாங்க, அவங்க வார்த்தையே தேள் கொட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பயந்து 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 ஓடுறது தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணணுங்கிறத கர்த்தர் கற்றுக் கொடுக்குறார். சிஸ்டர், ஃபேஸ் பண்ணுனா எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? இல்லை இல்லை, சரியெல்லாம் ஆகாது. நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள், பிரச்சனை ஒருவேளை ஜாஸ்தியாக கூட ஆகலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு தருகிற பலன் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, இனி உங்களுக்கிட்ட கேள்வி கேட்க தயங்கி யோசிக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் சூழ்நிலையை மாற்றி போட்டுவார். ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி மாற்றிருக்கிறாருன்னு தெரியுமா? யாரையுமே அப்படி வந்து நம்ம எடை போட்டுறக்கூடாதுப்பா அப்படின்னு அவங்க இருதயமும் மாற்றும்படியாக தேவன் நம்மளை சாட்சியாக நிறுத்தலாம். அதனால் நம்ம சிந்தையை பழக்க வைக்க வேண்டியது என்னென்னா, நான் என்ன செய்யக்கூடாது, யாருக்காகவும் நான் பயந்து ஓடக்கூடாது, நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்ம மேலே இருக்கிற டேகு, நமக்குன்னு இருக்கிற பெயர், நம்ம மேலே இருக்கிற பழி, நம்ம மேலே இருக்கிற எல்லா விதமான அசுத்தமான வார்த்தைகள் எல்லாம் நீங்கி நாம் தைரியம் உள்ளவர்களாக கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்படுவோம். God bless you.